பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு இம்மூன்றும் சேருமிடம் திருமுக்கூடல். திருமுக்கூடலில் இருந்து பாலாற்றில் வரும் வெள்ளமானது கழுநீர் போல் இருப்பதால் அந்த ஊருக்கு செங்கழுநீர்ப்பட்டு என்ற பெயரானது. அதுவுமின்றி செங்கல் செய்வதற்காக மண்ணெடுத்து மண்ணெடுத்து அங்கே பள்ளமானதால் செங்கல்பட்டு என்றும் பெயர் வந்தது. பள்ளம் என்பதை பட்டு என்று தமிழில் சொல்லலாம். இந்த பாலாறு எனும் ஆறு எங்கள் ஊரான மெய்யூர் எனும் கிராமத்திற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. மலைவளமும் நீர்வளமும் பாலாற்றின் குறுக்கே அமைந்திருக்கும் இரு மேம்பாலங்களும் செங்கழுநீர்ப்பட்டு பக்கத்தில் அமைந்திருக்கும் எங்கள் ஊரான மெய்யூரில் எழில் காட்சி தருகிறது.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.